சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், பொங்கலுக்கு முன் சர்ப்ரைஸ். பொங்கலுக்கு 5000 ரூபாய் பணம் ப்ளஸ் 1000 ரூபாயா, மொத்தம் 6000 ரூபாய் பணமா வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் 2 மாதங்கள் உள்ள நிலையில் இதற்கிடையில் தான் ஒவ்வொரு பொங்கல் பண்டிகைக்கும் தமிழக அரசு சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த முறை பார்த்தோமென்றால் பொங்கலுக்கு முன்பாகவே அனைத்து விதமான பொருட்களும் விநியோகம் செய்யப்படும் என்பதை அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வகையில் பார்க்கும்பொழுது அனைத்து விதமான பொங்கலுக்கும் வேட்டி சேலையாக இருந்தாலும் சரி, பொங்கலுக்கு கரும்பு, பச்சரிசி அனைத்து பொருட்களுமே இந்த முறை முன்கூட்டியே வழங்கப்படும் என்பதை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தற்போது இந்த முறை பொங்கலுக்கு 5000 ரூபாய் வழங்கப்படும். ஏனென்றால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த முறை பொங்கலுக்கு 5000 ரூபாய் பிளஸ் மகளிர் உரிமை தொகை 1000, மொத்தம் இந்த முறை பொங்கலுக்கு 6000 ரூபாய் கிடைப்பதற்கான வழிவகை செய்யப்படும் என்பது மக்களின் கருத்தாக இருக்கிறது. கண்டிப்பாக இந்த முறை பொங்கலுக்கு என்று பார்த்தால் பொங்கலுக்கு 5000 ரூபாய் வழங்கப்படுவது என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.